Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? பிரகாசம் ஐயா தினமும் இந்த வழியா தான் சைக்கிள்ல வேலைக்கு போவாரு. பாதை ரொம்ப மோசமா இருக்கும். கரடு முரடா, குண்டும் குழியுமா. மழை காலத்துல கேட்கவே வேணாம். கடவுளே, எப்போதான் எங்க ரோடு போடுவாங்களோ அப்படின்னு பிரகாசம் ஐயா தினமும் கடவுள்கிட்ட வேண்டிக்குவாரு. அட, இன்னைக்கு அவருக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்துச்சு. மாலையில வீட்டுக்கு திரும்பும்போது துப்புரவாளர்கள் சாலையை சுத்தப்படுத்திட்டு இருந்தாங்க. என்னன்னு விசாரிக்கும் போது இங்க ரோடு போட போறாங்கன்னு சொன்னாங்க. கேட்கவே பிரகாசம் சாருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா எப்படியும் பத்து நாள் ஆகும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டாரு. மறுநாள் காலையில வேலைக்கு போகும்போது தான் பார்த்தாரு. அட, ரொம்ப சிறப்பான முறையில அருமையா ரோடு போட்டிருந்தாங்க. அப்புறம் சைக்கிளை சந்தோஷமா ஓட்டிக்கிட்டு போனாரு வேலைக்கு. இன்றைய வேத வசனத்தை பார்ப்போமா? உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நம்மளோட வாழ்க்கையின் பாதையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செவ்வைப்படுத்துவார். God bless you all.